புனித பெர்னதெத் சுபிரி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரான்சில் பிறந்தார். மிக ஏழ்மைதான் அவரது குடும்ப வாழ்க்கையின் அடையாளம். ஆனால் அதற்கும் மேலாக ஆண்டவர் அவரை தேர்ந்தெடுத்து மகத்தான ஒரு தரிசனத்தின் மூலம் உலகத்தை பேச வைத்தார்.
ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டு லூர்து மலைவாசலில் புனித கன்னி மாதா அவருக்கு தரிசனமளித்தார். நாமே அமலோற்பவம் என்று கூறி ஜெபம், திருந்துதல் மற்றும் பாவமன்னிப்பு ஆகியவற்றுக்கு அழைத்தார். இத்தரிசனம் பின்னாளில் லூர்து நகர் மரியன்னை திருத்தலமாக உலகக் கூட்டத்திற்கு ஒரு நம்பிக்கையின் அடையாளம் ஆனது. நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்வோருக்கு, நோயாளிகளுக்கும் தரிசன அனுபவம் பெற்றவர்களுக்கும் பாதுகாவலியானவர்.
புனித பெர்னதெத் துன்பம் மற்றும் ஏழ்மையில் கூட நம்பிக்கையுடன் வாழ்ந்த உங்கள் விழாவை எங்களின் நோய்களிலும் மனதின் அசௌகரியங்களிலும் ஆறுதலாக நிறைவாக நடத்த அருள் புரியுங்கள்.
ஆமேன்.